எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும்.
இந்தியாவின் கருப்பணத்தை ஒழிப்பது பற்றியும் இந்தியாவின் வளர்ச்சி அதனால் கெடுவது பற்றியும் எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் 1964ஆம் ஆண்டு வெளிக்கு வந்தது. இந்த திரைப்படத்தை கவியரசு கண்ணதாசன் தயாரித்திருந்தார். அதில் அவரே கதாநாயகன் தணிகாசலமாகவும் நடித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த படத்தினுடைய சாயலில்தான் பிற்காலத்தில் குரு, ஜென்டில்மேன் போன்ற திரைப்படங்கள் வெளிவந்தன என்பது குறிப்பிடத்தக்கது. அதாவது பணக்காரர்களிடமிருந்து கொள்ளையடித்து பிறருக்கு, ஏழைகளுக்கு உதவுவதுதான், நற்காரியங்கள் செய்வதுதான் இதனுடைய அடிப்படையான மைய கதையின் மைய கருத்தாகும். இதைத்தான் கருப்பு பணம் முதலில் வந்தது. பின்பு குருவிலும் அதே பாணியில் பணக்காரரிடம் கொள்ளையடித்து குழந்தைகள் அனாதை ஆசிரமம் போன்றவை நடத்துவது போல் வரும். ஜென்டில்மேனில் கருப்பு பணத்தில் பணக்காரர்களிடமிருந்து கொள்ளையடித்து அதை கல்லூரி கட்டுவதற்காக பயன்படுத்துவதாக எடுத்திருப்பார்கள். இந்த படத்தின் கதையை கண்ணதாசன் எழுத திரைக்கதையை வலம்புரி சோமநாதன் எழுதியிருந்தார். இசை விஸ்வநாதன் ராமமூர்த்தி. படத்தில் கண்ணதாசன் கதாநாயகன் தணிகாசலம் என்ற பெயரிலும் பாலாஜி, DS Balaiah, KR Vijaya, Chandrakanta போன்றோர் நடித்திருந்தார்கள். படத்தை விசாலாட்சி பிலிம்ஸ் தயாரிக்க இயக்குனர் GR நாதன் இயக்கியிருந்தார். இப்படத்தின் இசை விஸ்வநாதன் ராமமூர்த்தி. இந்த திரைப்படத்தில் வெளிவந்த எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும் என்ற பாடல் மிகவும் பிரசித்தமான பாடல். அந்த பாடல் இன்னும் விரும்பத்தக்க பாடலாக இருக்கிறது. அத்துடன் ஆட வரலாம் பாட வரலாம், கேளடி கண்மணி போன்ற பாடல்கள் மிகவும் பிரபலமான பாடல்கள். இந்த படத்தை கண்ணதாசன் தயாரித்திருந்தாலும் இந்த படத்தின் மூலம் அவர் பொதுநல கருத்துக்களை பரப்புரை செய்தாலும் இந்த படம் அவருக்கு எதிர்பார்த்த வெற்றியை தரவில்லை என்றுதான் குறிப்பிட வேண்டும்.